ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நமது தொலைபேசி இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் tharasushyam இணைந்திருக்கிறார், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுக்குழு கூடியிருக்கிறது. ramadoss என்ன அறிவிப்புகளை வெளியிடப் போகிறார் என்பதை பார்க்க அனைவருமே ஆவலோடு காத்திருக்கிறோம். அன்புமணியினுடைய செயல் தலைவர் பதவி பறிக்கப்பட்டு ராமதாசின் மகளுக்கு கொடுக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது. என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அப்படித்தான் நானும் யூகிக்கிறேன். காரணம் என்னவென்றால், மூத்த மகளுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது ஒன்று. இரண்டாவது, அன்புமணி அவரது கட்டளையை மீறிவிட்டார் என்று டாக்டர் ramadoss அவர்கள் கோபப்படுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அன்புமணியின் பொதுக்குழு தான் போட்டி பொதுக்குழு. காரணம், அது முதலில் கூட்டப்பட்டாலும் பொதுக்குழு அறிவிப்பை கொடுத்தது டாக்டர் ramadoss அவர்கள் தான். அதற்கு பிறகுதான் அன்புமணி பொதுக்குழு அறிவிப்பு கொடுத்தார். அப்படி இருக்கும்போது அன்புமணி பொதுக்குழுவிலே ஒரு ஆண்டு எக்ஸ்டென்ஷன் அப்படித்தான் தீர்மானம் இருந்தது. அதற்கான விதிகள் இருப்பதாக தெரியவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில் கிட்டத்தட்ட 30-40 விதிகள் இருக்கின்றன. அந்த விதிகளை படித்து பார்த்தால் அப்படி தெரியவில்லை. அதாவது தலைவர் பதவியை நீட்டிக்க முடியுமா என்று. தலைவர் பதவிக்கான காலம் என்பது 3 வருடம். அது பாலு அவர்களே அதை ஏற்றுக்கொள்கிறார். பதவிக்கான காலம் என்பது 3 வருடம் என்று. அப்படி என்றால் மீண்டும் இன்னொரு 3 வருடத்துக்கான தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். மாறாக ஒரு வருட எக்ஸ்டென்ஷன் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் விதிகளுக்கு புறம்பானது. டாக்டர் அவர்கள் அதை சுட்டி காட்டுவார் என்றுதான் நான் நினைக்கிறேன். அவரை பொறுத்தவரையிலே மே மாத கடைசியோடு அன்புமணி அவர்களின் பதவிக்காலம் முடிந்து விட்டது. அதற்கு பிறகு அவரே பொறுப்பெடுத்திருக்கிறார். அப்படி பொறுப்பெடுக்கும் போது எனக்கு உதவியாக ஒருவர் வேண்டும் என்கிற வாதத்தை அவர் பொதுக்குழுவின் முன்னால் வைப்பார். எது எப்படி இருந்தாலும் டாக்டர் அவர்கள் சொல்வது பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தை பொறுத்தவரையில் அதுதான் வேத வாக்கு. அன்புமணி சொல்வது எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில், வன்னியர் சங்கத்தை பொறுத்தவரையில் விவாத பொருள் தான்.
ஒருவேளை அதிகார மாற்றம் நடந்துவிட்டால் அடுத்தது என்ன நடக்கும் சார்?
அதிகார மாற்றம் அறிவிக்கப்பட்டு விட்டால் இது ஒரு பெரிய அளவுக்கான பாட்டாளி மக்கள் கட்சியின் உட்கட்சி யுத்தமாகத்தான் மாறும். காரணம், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகம் என்பது அன்புமணி நியமனம் பெற்றவர்களால் நடக்கிறது. எனவே மாவட்ட செயலாளர்களோ அல்லது அன்புமணியால் நியமிக்கப்பட்டவர்களோ அவருக்கு தான் விசுவாசமாக இருப்பார்கள். டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரையில் வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் உயிர் நாடி. வன்னியர் சங்கத்தின் முழு ஆதரவு டாக்டர் ramadoss அவர்களுக்கு இருக்கிறது. இரண்டு தரப்பும் சமபலத்துடன் காணப்படுகின்றன. அன்புமணிக்கான அட்வான்டேஜ் அவர் வயதில் இளையவர், டாக்டர் அவர்களுக்கான டிஸ்அட்வான்டேஜ் அவர் வயதில் மிகவும் மூத்தவர். எனவே கட்சி மூத்தவரின் வழி நடக்க வேண்டுமா இளையவரின் வழி நடக்க வேண்டுமா என்கிற ஒரு பெரிய தலைமுறை குழப்பமும் இதில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இதற்கான தீர்வு கூற வேண்டியது என்பது தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைய தேதிக்கு அங்கீகாரம் இழந்தது. வெறுமனே பதிவு பெற்ற கட்சி என்கிற அந்தஸ்து தான். பதிவு பெற்ற கட்சிகளிலே ஏற்படுகிற உட்கட்சி பிரச்சனைகளுக்கு தேர்தல் ஆணையம் பதில் கூறுவதே இல்லை. அப்படி கூறுவதாக இருந்தால் பல்லாயிரக்கணக்கான கட்சிகளின் பல்வேறு பிரச்சனைகளுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் மத்தியஸ்தம் பண்ண வேண்டும். அதற்கான நேரம், அவகாசம், ஆள்பலம் எதுவுமே தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. எனவே நீதிமன்றம் தான் இந்த முடிவை எடுக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் ஒதுங்கிக் கொள்வார்கள். அப்படி என்றால் இது நீதிமன்றத்துக்கு போகும். இன்றைய தேதிக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சின்னமும் இல்லை, அங்கீகாரமும் இல்லை. நீதிமன்றம் உட்கட்சி விவகாரங்களை பொறுத்தவரையில் அது சிவில் கோர்ட்டுக்கு தான் முடிவு செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் சமீபத்தில் தான் சென்னை உயர் நீதிமன்றத்தின் ரிட் அமர்வு அந்த தீர்ப்பை கொடுத்தது. சிவில் நீதிமன்றம் மட்டும்தான் இதில் முடிவு செய்ய முடியும். ஒன்று சிட்டி சிவில் கோர்ட் அல்லது சென்னை உயர் நீதிமன்றத்தின் சிவில் ஜூரிஸ்டிக்ஷன். இதற்குள் இவர்கள் போவார்கள் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
நன்றி சார், இணைப்பிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.